வணக்கம்.
வணக்கம்.
விஜய் சுற்றுப்பயணத்தை அறிவிச்சிருக்காரு. அது பெரிய செய்தி ஆகிறத விட அவரை பனையூர் பண்ணையார்னு சொன்னாங்க, இப்போ வீக்கெண்ட் அரசியல்வாதின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது வெறும் நரேட்டிவ்னு சொல்லி கடந்து போயிட முடியுமா? அந்த ஷெடியூலை பார்க்கும்போது சில கேள்விகள் வரதானே செய்யுது. நம்ம இதுவரையும் பார்த்த அரசியல் தலைவர்களுடைய பயணம் இப்படியெல்லாம் இருந்தது இல்லையே.
இல்லை, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அது நரேட்டிவ் தான், அது நம்ம சொல்லிட்டு போகலாம். பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மக்கள் மக்களுக்காக தான் அரசியல், மக்கள் நலனுக்காக தான் அரசியல். அந்த எண்ணமே இல்லாமல் வெறுமனே மற்றவங்கள அரசியல் பண்ணி அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு அறிக்கை விடலாமா, இவர் என்ன பண்ணுறாரு, இதுக்கு எதிர்கருத்து விடலாமா, மேடை போடலாமா, மாட்டை கொஞ்சலாமா, மரத்தை முத்தம் கொடுக்கலாமா, இதுவே அரசியல் பண்ணிருக்காங்க இல்லைங்களா. அவங்களுக்கு வந்து விஜய் சார் என்ன பண்றாரு, அதை எப்படி வந்து வரவே இல்லை பனையூர் பாலிடிக்ஸ், வந்தார்னா வீக்கெண்ட் பாலிடிக்ஸ், இப்போ ஃபுல்லாக வந்தார்னா என்ன வீக் டேஸ் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்களா. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒன்று, அவங்களுக்கு அரசியல்னே ஒன்று இல்லை. யாராவது ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்றதே அரசியல் நிலைப்பாட்டாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆக்சுவலி பதில் சொல்லாமல் இருக்கிறதே ஃபார் பெட்டர் என்னோட நிலைப்பாட்டில். இன்னைக்கு தலைமைக்கு இது முதல் சுற்று தான். இந்த சுற்றுப்பயணம் வந்து பல கட்டமாக நடக்க போகுது. நீங்க இன்னைக்கு பாக்குறீங்க, ஒரு சனிக்கிழமைக்கு தான் நீங்க சொல்றீங்கனாலும் அந்த சனிக்கிழமைக்கு பர்மிஷன் வாங்குறதே குதிரை கொம்பா இருக்கு. யாருக்கு இவ்வளவு இவ்வளவுமா டைட்டா பண்ணல. அண்ணாமலைன்றவங்க உங்களுக்கு நேர எதிர் தான், பாஜக தான். எண்மண் எண் மக்கள், டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு என்னென்னமோ ரிலீஸ் பண்ணாரு, ஆடியோ வீடியோ, குற்றப்பத்திரிகை, லஞ்ச லாவண்யம், ஊழல் பத்திரிகைன்னு. அவருக்கான இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போறதுக்கு பர்மிஷன் கிடைச்சது. அவர் எண்மண் எண் மக்கள் பண்ணாரு. எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் சொல்லக்கூடிய எடப்பாடிக்கு பர்மிஷன் கிடைக்குது, அவர் போறாரு. ஆனா ஒரு தலைவர் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், உங்க பார்வைக்கு நாங்க சின்ன பசங்க இல்லப்பா, இன்னும் சந்தோஷப்படுவீங்களா, அனில் கூட வச்சுங்க, ஏன் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு இவ்வளவு பயப்படுறீங்க? அப்போ இதுதான் பிரைம் ஃபேக்டர் அரசியல்ல. தவெக ஒரு சனிக்கிழமை பேசினாலே அதை நீங்க ஒரு பதினஞ்சு நாள் பேச வேண்டியது இருக்கும்ன்றது உங்களுக்கு புரியுது. அது நடந்துடக்கூடாதுன்றது உங்களோட பயம். ஆனா அதை தடுக்க முடியாதுன்றதான் நிதர்சனம். என்னோட பாயிண்ட் என்னன்னா, ஒரு சனிக்கிழமை ஒரு பேசினாலே அந்த இடத்துல நீங்க என்ன எதிர்பார்க்கலாம், ஒரு ஐநூறு பேருக்கு பர்மிஷன் கேட்கிறோம், ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க நீங்க கணிக்கிறோம், ஒரு ஒரு லட்சம் பேர் வருவாங்கன்னு போலீஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லுது. ஒரு லட்சம் பேர்கிட்ட அட்ரஸ் பண்றதுக்கு தான் விஜய் சார் வராரா? இல்ல. அங்க ஒரு லட்சம் பேர்கிட்ட பேசும்போது மீதி அஞ்சு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் பேருக்கு அது வீட்டுல போய் சேரும். அந்த ஒரு வாரம் ஃபுல்லா எல்லாருக்கும் வேலை இருக்கும். இனிமேட்டு சண்டே எல்லாம் கூட மீடியாக்கு லீவ் இருக்காது. சாட்டர்டே பேசினதை வச்சு டிபேட்டு, கான்ஃபரன்ஸ், எதிர்வினை, எப்படி மீம் போடலாம், ட்ரோல் போடலாம், ரொம்ப பிஸியாவே இருப்பாங்க. அதனால அவர் அதை பண்றாரு. மோரோவர் எல்லா இடத்துலயுமே நான் அவர்கிட்ட வந்து அந்த ஒரு கேரியாசிட்டி பாக்குறேன் மக்கள் மேல. இந்த போராட்டத்தை கூட யாரும் வந்து சண்டேஸ்ல அனௌன்ஸ் பண்ண பார்த்தது இல்லை. ஆனா அஜித்குமாருக்கான ஆர்ப்பாட்டம் சண்டேல நடந்தது. நீங்க அன்னைக்கு ஒரு லீவா இருந்தா கூட நீங்க போய் கவர் பண்ணியிருந்தீங்க நீங்களே. அது போல ஒரு ஸ்கூல் காலேஜ் எல்லாம் வந்து லீவா இருக்கக்கூடிய ஒரு சனிக்கிழமை வீக்கெண்டுனா டிராஃபிக் பெருசா எப்படி இருக்கும்னா வெளியில போற டிராஃபிக் தான் இருக்கும், ஆஃபீஸ் போறதா இருக்காது. ஸோ யாரோட தொழிலையும் பாதிக்காம எல்லாருக்கும் ஒரு கேரியாசிட்டியோட இவங்களையும் புரிஞ்சுக்கிட்டு, இந்த ஆளுங்கட்சி எவ்வளவு எதிர்ப்பு கொடுப்பாங்கன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள்ல ரெண்டு மாவட்டம் மூணு மாவட்டத்துக்கு சூறாவளி சுற்றுப்பயணம் மாதிரி போறதுக்கு பிளான் பண்றாங்கன்னா அதுலயும் எனக்கு அக்கறை தான் தெரியுது.
அவர் எங்க போறாரு, எவ்வளவு நேரம் பேசுறாருன்றது ரெண்டாவது. அந்த பேச போற விஷயம் எவ்வளவு நேரம் எதிரொலிக்கும், அதுதான் அவருடைய ஸ்டேச்சருக்கான பதில் நான் நினைக்கிறேன். இதுவே ஜாஸ்தி, இன்னும் தொடர்ந்து நிறைய நடக்கும் அப்படிதான் நான் சொல்றேன்.
சினிமேட்டிக்காக அப்ரோச் இருக்குன்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க இல்லையா? ஒரு ஃபர்ஸ்ட் லுக் மாதிரி டீசர், ட்ரெய்லரு, அது சினிமாவுக்கு வேணால் கரெக்டாக இருக்கும். அரசியலுக்கு இப்படி ஒரு கேப்பை விடுறது கரெக்டாக இருக்குமா?
இல்ல, சினிமேட்டிக் அப்ரோச்னு நான் இதை பார்க்கல. ஒருவேளை இது சினிமேட்டிக் அப்ரோச்சா இருந்தா தப்பு கிடையாது. இங்க வந்து துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ணும்போது அவங்கள போலீஸ் விட்டு அடிக்க சொல்லிட்டு சினிமா பாக்குறது தப்பு. சினிமேட்டிக் அப்ரோச்ல நீங்க வந்து அரசியல் பண்றது தப்பு இல்லை. அது ஒன்றும் ஒரு கிரைம் இல்லையே. நம்ம ஒன்றும் மாஃபியா மாதிரி அண்டர் வேர்ல்ட்ல காசை பிடுங்கி ட்ரக்ஸை வித்து அதுல பண்ணி பண்ணா அந்த மாடல்ஸ் அப்புறம் தப்பு. இது ஒரு ஆர்கானிக்கா ஒன்று பண்றாங்க, இது நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள வரும்போது இது கட்சியே இல்லைன்னவங்க, இது ஃபேன் கிளப் விசிடிச்சாங்க கொஞ்சம்னு சொன்னவங்க வாயில கூட இன்னைக்கு விஜய் சார் இருபத்தஞ்சு பர்சன்ட் வாங்கிடுவாரு. அவர் வந்து வின்னர் இல்ல, ஸ்பாய்லர் நிலைமைக்கு வந்துட்டாங்க. For the matter of fact இன்னும் தவெக பெருசா ஒர்க் பண்ணவே இல்லை, சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஃபுல் ஃபிளெட்ஜா அவங்க வந்து சுற்றுப்பயணத்தை முதல் கட்டம் முடிச்சு ரெண்டாவது கட்ட தொகுதி வாரியா போக ஆரம்பிச்சு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இவங்க தான் இந்த மாவட்டத்தோட ஆட்கள், நீங்க இவங்க கிட்ட பேசுறது எனக்கு வரும்னு சொல்லி ஒரு வா வாக்குறுதி கொடுத்து இந்த மூணு மாத காலத்துல ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் கொடுத்துப்பட்ட அந்த சர்வே ரிப்போர்ட் எல்லாம் எடுத்து வச்சு பேசினாருன்னா அது பெரிய பேசு பொருளாகும். அதுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு இடம் இருக்காது. மோரோவர் இது வந்து ஒரு ஆர்கானிக்கா ஒன்று ரிவீல் பண்றது, ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ற மாடல் இது போகுது. நான் சினிமேட்டிக்ன்றத விட தேர் கன்ஸ்ட்ரக்டிங் அ நரேட்டிவ், ஒரு கோபுரத்தை எழுப்புறாங்க. ஸோ முதல்ல பரவலா இருந்துச்சு, இப்போ அது கூர்மப்பட்டுக்கிட்டே குவிஞ்சிக்கிட்டே வருது. எலெக்ஷன் நேரத்துக்கு அது ப்ராப்பரா இருக்கும். என்னைக்கு நீங்க எவ்வளவு படிச்சாலும் எக்ஸாம் அன்னைக்கு எவ்வளவு எழுதுனீங்கன்றதுதான் மார்க். நீங்க எவ்வளவு அரசியல் பண்ணாலும் கத்துனாலும் கதறினாலும் வேலை செஞ்சாலும் தேர்தல் நேரத்துக்கு நீங்க என்ன எந்த நிலைப்பாடு எடுக்கிறீங்க, எவ்வளவு தெளிவா இருக்கீங்க, அது மக்களுக்கு எவ்வளவு புரியுது பிடிக்குது, இவ்வளவுதான் ஓட்டா மாறப்போகுது. அந்த ஒரு நாள் போற போற ஓட்டுக்கு தான் வேல்யூ. இந்த வருஷம் ஃபுல்லா எடுக்கிற இவங்களோட இந்த சாம்பிள் சர்வீஸ்க்குலாம் வேல்யூ கிடையாது. அதனால அதை நோக்கி அவங்க போறாங்க. ரொம்ப ஆர்கானிக்கா கன்ஸ்ட்ரக்டிவா தான் நான் பாக்குறேன். எனக்கு இதுக்கு பதில் சொல்றதுக்கே கஷ்டப்படுவாங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் நினைக்கும் போது. ஒரு வாரமும் பண்ணாருன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்காக தான் ஒரு கொஞ்சம் கன்செஷன் கொடுத்துருக்காருன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க.
செப்டம்பர் பதிமூணு தான் விஜய் இந்த பயணத்தை தொடங்குறாரு. சேம் டே தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ரஜினி கமல் ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஜில் வராங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிற நேரத்தில் ஒரே மேடைக்கு ரெண்டு பேரும் வர போகிறாங்க. எது பெரிய நியூஸாக மாறும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி இதுவே பெரிய நியூஸ். நான் உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நீங்க வந்து விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து பிரபலமான சேனல்கள்ல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை விஜய் சார் படம், விஜய் சார் அங்க ஒரு ஈவெண்ட் பண்ணாருன்னா இங்க ஒரு விஜய் சார் படம் ஓடுது. எப்ப அதுல பாக்குறீங்க, இதுல பாருங்க விஜய் சார்னு அவர் எப்படிலாம் டீவின் பண்ணுவோம்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பட் அது செல்லுபடி ஆக மாட்டேங்குது. அதே போற ஒரு வேலைகளை தான் வந்து இப்பயும் நடக்குது. நீங்க ஒரு ஒரு விஜய் சார் ஈவெண்ட் அன்னைக்கும் பாத்தீங்கன்னா, நான் சொல்றது நீங்க தாராளமா போய் செக் பண்ணலாம். அது வந்து பள்ளி குழந்தைகளுக்கு விருது வழங்கும் விழாவா இருக்கலாம், மாநாடா இருக்கலாம். பேரலா அதே நேரத்துல ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்றாங்க. திமுக ஃபங்க்ஷன் இல்ல, முதல்வர் ஃபங்க்ஷன் இல்ல, கவர்மெண்ட் ஃபங்க்ஷன். இதுல என்ன ஆகும்னா நியூஸ் சேனல்ஸ்க்கு புரோட்டோகால் படி முதல்வரை காட்ட வேண்டிய ஒரு கம்பல்ஷன் வரும். நியூஸ் சேனல்ஸ் நிலைமை தான் பாவம், பரபரப்பா முதல்வர் ப்ரோக்ராம காமிச்சு கட் பண்ணி அடுத்த செகண்ட் விஜய் சார் லைவ் பண்றாங்க. அந்த நிலைமைக்கு அது கொண்டு போய் நிப்பாட்டுது. பட் ஆப்வியஸ்லி டிஆர்பி யாருக்கு?
யாரை பார்க்க மக்கள் விருப்பப்படுறாங்கன்னு தெரியும். நீங்க இதை மறைக்கலாம், அந்த ஒரு மூணு ஹவர்ல இதை அதையும் பேரலல் பண்ணி மறைக்கலாம். பட் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இது சோசியல் மீடியா யுகம், லைவ் மட்டும் கிடையாது. அதுக்கப்புறமா retelecast, post telecast, meme, troll, news, அடுத்த நாள் வார பத்திரிகை, தினப்பத்திரிகைன்னு ஆயிரம் இருக்கு. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. அதுதான் நடக்குது. ட்ரை பண்றாங்க, நீங்க அதை பார்க்கலாம். யார் யாரெல்லாம் பாஜக எம்பி பதவி கொடுத்து இளையராஜா அவர்களுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறது, அதே மேடையில முதல்வரும் திரையுலகத்துல விஜய் சாருக்கு முன்னோடிகளா இருக்கக்கூடிய பெரும் கலைஞர்கள் ஒண்ணு சேர்த்தா அங்க கீழே யார் யாரெல்லாம் வருவாங்க. இதெல்லாம் பண்ணியும் இந்த பக்கம் ஒரு பக்கம் இது நடக்குது, இன்னொரு பக்கம் துணை முதல்வர் இவர் சுற்றுப்பயணம் போறாருன்னு துணை முதல்வர் ஆட்சி பரிபாலனத்தை விட்டுட்டு மக்களை பறிக்க ஒன்றிய மா செயலாளர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் பார்க்க போயிட்டாரு. இவ்வளவு வேலை, இவ்வளவு தேவைப்படுது அவரை எதிர்க்கிறதுக்கு. அவரு கேஷுவலா கூலா இறங்கி வராரு. எனக்கு இதுலயே பெரிய கான்பிடன்ஸ் தெரியுது, திமுக பயம் தெரியுது, அது எலெக்ஷன்லயும் தெரியும்னு நம்புறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆனால் திமுக எங்களை பார்த்து பயப்படுதுன்னு தவெக சொல்கிற ஸ்டேட்மெண்ட் ரொம்ப அதீதமானதா இல்லையா? அவங்க எத்தனை கட்சிகளை பார்த்துருக்காங்க, எவ்வளோ தலைவர்களை பார்த்துருக்காங்க, எம்ஜிஆரே பார்த்த கட்சி திமுக. அதை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சாதாரணம் தானே. ஒவ்வொரு பொது தேர்தல் வரும்போதும் ஒவ்வொரு நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அந்த தேர்தலுக்கு பிறகெல்லாம் அவங்க இருக்காங்களான்றது தானே கேள்வி.
ரொம்ப நியாயமான கேள்வி. எம்ஜிஆர் இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கும் போது எழுபத்தி ஏழு தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கலைஞர் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரா? படத்துக்கு நெருக்கடி கொடுத்தாரா? இந்த மூணு அவர் படத்தை நம்பிதான் நம்ம ஆட்சி இருக்குதான்னு கேட்டார் கலைஞர். ஆனா இன்னைக்கு அப்படியா நடக்குது? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க இருபத்தி நாலு தேர்தல்லையோ இருபத்தொன்னு தேர்தல்லையோ எந்த ஆளுங்கட்சியாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வீடு தேடி முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரி ஒவ்வொரு நரேட்டிவா ஆரம்பிச்சு பார்த்திருக்கீங்களா? இல்ல. இருபத்தொன்னுக்கு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு அவர் ஈவெண்ட் பண்ணும்போது எதிர்கட்சி தலைவர் அந்த எடப்பாடி பெர்மிஷன் கொடுக்குறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் ஓபிஎஸ் அவர்களோ இல்ல இபிஎஸ் அவர்களோ, ஏன் அவருக்கு ஆர்கெனிமின்னு சொல்லிக்கக்கூடிய மோடி அவர்களோ வந்தாலே இந்த பாண்டி பஜார்ல எட்டு மணி நேரம் ரோட் டிராபிக்கை பிளாக் பண்ணி ரோட் ஷோக்கு பர்மிஷன் தரீங்க. அது ஒரு எலெக்ஷன் கேம்பெயினுக்கு. ஒரு சின்ன கட்சி தானே, எலெக்ஷன் முடிஞ்சுன்னா போயிட போகுது தானே, ஏன் அந்த கட்சிக்கு பர்மிஷன் கொடுக்க இவ்வளவு பயப்படுறீங்க? இத்தனை சட்டம், இத்தனை திட்டம், ரோட் ஷோ பண்ணக்கூடாது, வண்டியில ஏறி நிக்க கூடாது. ஏதாவது ஒரு குழந்தை அவங்க அப்பா கார்ல சன்ரூஃப் இருந்தா ஏறி நிக்கிறான். அந்த ஒரு குழந்தைக்கு இருக்கிற உரிமை ஒரு கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடாது. அஞ்சு வண்டிக்கு மேல அந்த கான்வாயில இருந்துடக்கூடாது. ஆறாவது வண்டி திமுக காரங்களும் அதிமுக காரங்களும் ஒரு வண்டி ஓட்டிட்டு வந்தா கேஸ் வந்து தவெக மேல போடுவீங்களா? கோவில்ல ஒரு சாமி கும்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இறங்கி, அதாவது விஜய் ஆனந்துக்கு கடவுள் பக்தி ரொம்ப அதிகம் நம்ம பாக்குறோம். இறங்கி சாமி கும்பிட போனா ஒரு கேஸ், அது எப்படி நான் பெயிலபிள் அஃபென்ஸ். இந்த அளவுக்கு ஒரு கையாள வேண்டும் ஒரு ஒரு பதட்டத்தோட வெளிப்பாடாதான் இதை நான் பாக்குறேன். பயம் இல்லை நீங்க சொல்ல முடியாது. அந்த இருபத்தி நாலுல வந்த தாவேக்கான்ற கட்சி கொடுக்கக்கூடிய பயம் தான் இவ்வளவு பெரிய மெகா கூட்டணி நாங்க ப்ரூவ் பண்ண கூட்டணின்னு சொல்ற தலைவர் தா முதல்வர் ஸ்டாலின் இன்னும் தேமுதிக வந்துடாதா, பாமக வந்துடாதா, எல்லாரையும் அரவணைச்சிருவோமான்னு இருக்காரா? அவ்வளவு இன்டாக்டா அவ்வளவு கான்பிடண்டா இருந்தா எதுக்கு இன்னும் புது பிளேயர்ஸ் வேணும்? ஏன் கமல் சாருக்கு ஒரு சீட்டு கொடுத்து அவரை வந்து பிரச்சாரத்துக்கு தேவைப்படணும்? ஏன் வேற சில நடிகர்கள்லாம் வந்து விஜய் சாருக்கு எனிமையா வந்து அந்தந்த கண்ட கான்ஸ்டியூன்சியில் நிக்க போறாங்கன்ற பேச்சு வரணும்? அப்போ அவங்க ஸ்ட்ராங்கா இல்லை, அவங்க பயத்துல இருக்கிறாங்க. அந்த பயத்தின் வெளிப்பாடு இது நடக்கும், இன்னும் நடக்கும்.
பிரச்சனைனா இவங்க பயத்துல பதட்டத்துல தப்பு பண்றாங்க. இவங்க பண்ற தப்பெல்லாம் தவெக கிரெடிட்டா மாறுது, அது ஓட்டாவும் மாறிடும்ன்றதான் இருபத்தாறு தேர்தல் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
இப்போ நீங்கள் இவ்வளோ சொன்னாலும் திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் தான் இன்னைக்கு அங்கே போய் கூட்டணியில் திமுகவிடம் தான் நிற்கிறாங்க. ஏன் திமுக எந்த கட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த கட்சியும் கூட அங்கே தான் இருக்கு. இப்படி எல்லாரும் திமுக பக்கம் நிற்கிறாங்க, தவெக பக்கம் யார் இருக்கா?
அதுதான் இங்க பாயிண்டே. இவங்க எல்லாரும் சேர்ந்து திமுக பக்கம் தாவேகாக்கு எதிராக நிக்கிறாங்க.
அதிமுகக்கு எதிரான அவங்க சொல்றாங்க, இல்லை பிஜேபிக்கு எதிரான அவங்க சொல்றாங்க.
இல்லையே அதிமுக நான் கேட்கிறேன், முதல்ல அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா இருக்கிறாங்களா? எடப்பாடியார் போனவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு? அதிமுக வர்சஸ் திமுக தான் தமிழகத்தோட நரேட்டிவ்னு அவர் சொல்றது ரெட்ரோஸ்பெக்டிவா பின்னாடி கண்ணாடி பார்த்து சொல்றாரு. அது யாருக்கு சொல்ற பதில்னா தாவேகாக்கோ வேற யாருக்கோ இல்ல, அதி பாஜகக்கு. நீங்க இந்த மாதிரி ஒத்து ஒத்துரையா பிரிச்சு தனித்தனியா ஹரித்வார்ல நாக்பூர்ல மீட்டிங் போடுறது நல்லா இல்ல, அதிமுக தான் திமுக எதிர்க்க முடியும், அந்த அதிமுக என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாரு. சரி, அதிமுகவாவது அவர்கிட்ட இருக்கா? சசிகலா அம்மா வெளில போயிட்டாங்க, டிடி தினகரன் தனியா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஓபிஎஸ் கோச்சிட்டு திமுக போய் மீட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு செங்கோட்டையன்ல இருந்து கட்சியில பல பேர், திரு மைத்ரேயன்ல இருந்து அன்வர் ராஜா வரைக்கும் எவ்வளவு பேர் திமுக போய் சேர்ந்திருக்காங்க நீங்க பாக்குறீங்க. சோ இன்னைக்கு அது அதிமுகவே இல்லை, அது ஏதிமுக, எடப்பாடியோடைய திமுக. அந்த கட்சியை வச்சுக்கிட்டு இதுதான் திமுக எதிரினா இல்ல, அந்த ஸ்டேச்சருக்கு தவெக வளர்ந்துருச்சு. அதனாலதான் எடப்பாடியாருக்கு கொடுக்குற பர்மிஷன் தவெக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சோ இங்க தாவே அதிமுக பாஜக கூட தனியா போயிட்டு அவங்களே அவங்கள கார்னர் பண்ணிட்டு ஒரு செட் நிப்பாட்டாங்க. They are no more the centre piece, they are the corner stone. இன்னைக்கு திமுக பக்கம் நிக்குது பாத்தீங்களா ஒரு பெரும் அணி. இந்த குருஷேத்திரத்துல துரோ இவரு பக்கம் துரியோதன பக்கம் பெரும் அணி நிற்கும். துரோணாச்சாரியார்ல இருந்து கிருப்பாச்சாரியார்ல இருந்து பீஷ்மர்ல இருந்து ஒவ்வொரு அணியில நிப்பாங்க. எதிரில் நிக்கிறது ஒரே ஒரு அர்ஜுன விஜயன். அந்த மாதிரிதான் இந்த போட்டி மாறிக்கிட்டு இருக்கு. யாரு பக்கத்துல நிக்கிறான்றது முக்கியம் இல்ல, யார் எதிரில் நிக்கிறா, எவ்வளவு பெரிய படம் நிக்குதுன்றது நீங்க பாருங்க. இவருக்கு பக்கத்துல ஆள் இல்லாம இல்ல, இருக்கு. அந்த ஆளுக்கு பேரு மக்கள். நீங்க என்னதான் நூறு கட்சி ஒண்ணு சேர்ந்தாலும் ஓட்டு போட பேர போட போற ஆறு கோடி பேர் தான் கணக்கு. அந்த ஆறு கோடி பேர் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பாருங்க. அதையும் தவிர்த்து நீங்க பார்த்தா அதிமுக இருந்து வெளில வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு தவெக தான் கான்சன்ட்ரேட் பண்றாங்க. திரு ஓபிஎஸ் இருக்கலாம், திரு டிடிவியா இருக்கலாம், இவங்கெல்லாம் நாளைக்கு உள்ள வர பட்சத்தில் ம்
இல்லை, ஆனால் அது இப்படி சொல்றாங்களே, இப்போ எந்த கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர் வெளில வந்தால் உடனே அவர் வந்து டிவிகேல தான் சேர போறாருன்னு டிவிகே தொண்டர்களாக சொல்லிட்டு இருக்காங்க.
வாய்ப்பே இல்லை.
யாராவது ஒருத்தர் சேர்ந்துருக்காங்களான்னு கேட்குறாங்க.
திரு திரு டிடிவி தினகரனுடைய பிரஸ் மீட் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். தவெக கூட சேர்ந்தா என்ன தப்பு, தவெக ஒரு மெகா கூட்டணி அமைக்க போது, தவெக தலைமையில் ஒரு மெகா கூட்டணி அமைக்க போகுதுன்னு சொல்றது டிவிகே ஆளுங்கள்ல. டிடிவி தினகரன் சொன்னாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்கெல்லாம் ரெடியா தான் இருக்கோம், திமுக என்னும் சக்தியை வீழ்த்துறதுக்கு தமிழகத்துல அதிமுக இல்ல, முன்னாடி இருந்த கரிஷ்மேட்டிக் அதிமுக இன்னைக்கு இல்ல, அதுல இருந்த முக்கியமான பில்லர்ஸ் எல்லாம் வெளில வந்துட்டோம், நாங்க வந்து உங்களை வலு சேர்க்கிறோம், சேருங்கன்றாங்க. அந்த முடிவு எடுக்கிறது தாவேக்காவோட கையில இருக்கு. அதை எடுத்துட்டாங்க எடுக்கலன்றது நமக்கு தெரியாது. அது எலெக்ஷன் நெருக்கத்துல எப்ப சொல்லணுமோ அப்ப சொல்லுவாங்க. இந்த முதற்கட்ட சுற்றுப்பயணம் டிசம்பர் வரைக்கும் முடியும் போது உங்களுக்கு தெரியும். இதுல ஆடட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, டிடிவி தினகரன், சசிகலா அம்மையார், இல்லைன்னா வந்து திரு செங்கோட்டையன் போன்ற பலர், ஓபிஎஸ் போன்ற பலர் வந்து தவெக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கும் பட்சத்தில் திமுகவில் ஒரு அச்சத்தோடு திமுகவை வெறுத்து கொண்டு கூட்டணி இருக்கக்கூடிய பல பேருக்கு அது நம்பிக்கை ஊட்டும். பா பரவாயில்ல, தவெக ஒளி வந்து விட்டது, தப்பிக்க வழி வந்து விட்டதுன்னு தவெகவை நம்பி இந்த கூட்டணிகளை முறிச்சுக்கிட்டு வெளில வர வாய்ப்பு இருக்கும். கரெக்டா எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆகும், கோட் ஆஃப் கண்டக்ட் வரும், திமுக காபந்து அரசாங்கமா மாறும், அவங்கள கூட்டணி இருக்க கூட்டணி கட்சிகளை வஞ்சிக்க முடியாத நிலைமை திமுக தள்ளப்படும். அன்னைக்கு இவங்க எல்லாம் போய் தாவேக்காவோட சேர ஒரு பெரும் வாய்ப்பு இருக்கு. அன்னைக்கு தவெக seven days week politics பண்ணி ஊர் ஃபுல்லா போய் சுத்த ஆரம்பிக்கும் போது தடுக்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் இருக்கும் கண்ட்ரோல். அவங்க அதிமுகவே திமுகவே தாவேக்காவே ஒரு நேர்கோட்டில் வச்சு பார்ப்பாங்கன்னு நான் நம்புறேன். அன்னைக்கு இந்த பிரச்சாரம் ஈஸியா இருக்கும், மக்கள் அதுக்குள்ள தயாரா இருப்பாங்க. மக்களை இப்போ மைண்ட் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க தவெக நான் சொல்றேன். அது மக்கள்ன்றது ஓட்டு போட போற மக்கள் மட்டும் கிடையாது, இந்த கூட்டணி அமைக்க வேண்டிய கூட்டணி கட்சி மக்களையும் சேர்த்து சொல்றேன். அது ரெண்டு கேம்ப்ல இருந்தவங்களையும் சொல்றேன்.
இதை வந்து நீங்கள் எலெக்ஷன் கேம்பெயின்னு சொன்னாலும் ஒரு தரப்பு வந்து ஜனநாயகன் படத்துக்கான ப்ரமோஷன் டூர் தான் விஜய் போறாருன்னு சொல்கிறாங்க.
ம் சொல்லுவாங்க. அதாவது அரண்டவங்க கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேயின்ற மாதிரி சினிமா ஃபீல்ட்லயும் அவர் அடிக்க முடியல, இன்னைக்கு அரசியல் ஃபீல்டுலயும் அடிக்க முடியல. அதனால எதனாலும் இப்ப நீங்க சினிமான்னு சொன்னீங்கன்னா அரசியல் சொல்லுவாங்க, நாளைக்கு அரசியல் சொன்னீங்கன்னா சினிமான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு பதட்டங்க இருக்கு தானே செய்யும், லேசு வாக்குல கேளு சொன்னா சொல்லிட்டு சொல்லாட்டி விட்டுங்கன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு பதட்டம். அதனால அது ஜனநாயகத்து, நானும் சொல்றேன் ஜனநாயகத்துக்கான ப்ரொமோஷன் தான். ஜனநாயகன் படம் இல்ல, ஜனநாயக தேர்தல், மக்களாட்சி தேர்தலுக்கான ப்ரொமோஷன். அவர் வந்து முதல்ல வந்து அந்த பெர்செப்ஷன் வார்ல ஜெயிச்சாரு, இப்ப மக்களை மைண்ட் செட் பண்றாரு, அதை களத்துல டிரான்ஸ்ஃபார்மும் பண்ணுவாங்க, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நம்ம பார்த்த அந்த கன்வென்ஷனான பாலிடிக்ஸ் இல்லை, இது ஏதோ புதுசா இருக்கு, அதனால புரியாம இருக்கு. புதுசா இருக்கிறதுனாலே அது கெட்டதுன்னு அவசியம் கிடையாது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை அப்படி இவங்க எல்லாம் கணிக்கிற மாதிரி இது ஒரு சின்ன ஸ்லிப்பேஜ் தாவேக்காக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இருக்காது. அப்படியே இருந்தாலும் let them learn. அவங்க சின்ன கட்சி, புதுசு, ரொம்ப நாள் இருக்கு. மத்தவங்க எல்லாம் என்ன பண்றீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க பாருங்க. உங்களுக்கு கொடி நடுறதுக்கோ போராட்டம் பண்றதுக்கோ இல்ல பிரச்சாரம் பண்றதுக்காக பர்மிஷன் கொடுப்பாங்களா உங்க கூட்டணியில இருக்க ஆளுங்கட்சியான்னு பாத்துக்கணும்னு சொல்றேன்.
இப்போ அதிமுக நடக்கிற டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, அதை பற்றி கிரிட்டிசைஸும் பண்ணுறீங்க. டிவிக்கே ஒரு சந்தோஷமான மோடில் தான் இருக்கும். செங்கோட்டையன் வெளியே வர்றது, அதுக்கு டெல்லி கொடுக்குற ரெஸ்பான்ஸ், இதெல்லாம் பார்த்தா எப்படியும் அந்த கூட்டணி வந்து தேராது, நமக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது, ஏடிஎம்கே வெளியே வந்துடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஏடிஎம்கேயோட போகலான்ற அந்த நினப்பு இன்னும் இருக்கா டிவிகேக்கு?
இந்த கேள்வி ஆக்சுவலி இங்க திமுக பத்தி கேட்கணும். திமுக தான் அதிமுகவும் தவெகவும் அட் எனி காஸ்ட் ஒன்னா போயிடக்கூடாதுன்னு ஆரம்பத்துல இருந்தே வேலை பார்த்துக்கிட்டு அதுக்கான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. தவெக கிட்ட நான் ஆரம்பத்துல இருந்து நோட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம், யாரை பத்தியும் நமக்கு கவலை இல்லை. நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? மக்கள் அரசியல் பண்ண, மக்கள் கூட பேச வந்திருக்கோம், மக்களோட பய செயல்பாட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க மக்களை நோக்கி தான் போறாங்க. திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ பெரிய விமர்சனங்களோ களத்துலயோ அந்த வேலை அவங்க பார்க்கவே இல்லை. அவங்க தலைவரே ஏதாவது ஒரு மேடையில அவங்க பண்றது தப்பு, நான் போக மாட்டேன், இவருக்கு அகேன்ஸ்டா நடிவு செட்னா அதுக்கான கிளாரிபிகேஷன் தான் கொடுக்குறாரு. தாக்குற அந்த டிஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் அவர் தொடவே இல்லை. அவர் அவரோட வேலையை நம்ம கன்ஸ்ட்ரக்டிவா போகணும், அவங்க போயிட்டே இருக்காங்க. அதை நான் தாவேக்காவோட கிராஸ் ரூட் வரைக்கும் பாக்குறேன். இது திமுக பிரச்சனை தான், இவங்க போகக்கூடாதுன்றது. அதே மாதிரி தவெக வந்து அதிமுக உடையறதுனாலலாம் சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தவெக அவங்களே ஒரு கொண்டாட்டமா, ஒரு கட்சியே இப்படி ஒரு கொண்டாட்டமா நான் இருந்து பார்த்ததே இல்லை. ஒரு பதட்டமோ இல்ல வந்து போறது ஒரு செலவாவோ, போயிட்டு வந்தா நமக்கு லாபமா, போஸ்டிங் யாருக்கு வரும், இப்படி பதட்டங்களை தான் நான் பார்த்திருக்கேன் மற்ற அரசியல் கட்சிகளை. தலைவனை பார்க்கறதே ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு கட்சி இருக்குன்னா அது தவெக தான். ஸோ அவங்களுக்கு எதுவுமே கொண்டாட்டம் தான், எல்லாமே கொண்டாட்டம் தான். அவங்க அந்த ஹாப்பியா அந்த ஜேர்னி அந்த மோடே வந்து செலிப்ரேஷனோட தான் போறாங்க. அதனால இது அது அவங்களுக்கு பிரச்சனையாவோ அவங்களுக்கு ஃபேவராவோ அவங்க பார்க்கல, அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க. ஆனா அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்குன்னு வடிவில் ஒரு படத்து. அந்த மாதிரி யார் பண்றதும் இப்ப அதிமுக நடக்கிற உட்கட்சி பூசலா இருக்கலாம், அதிமுக கூட கூட்டணியில இருந்துகிட்டே பாஜக அவங்க கூட பண்ற ஒரு வேலையா இருக்கலாம், திமுக ஆட்சியில பண்ணக்கூடிய தவறுகளா இருக்கலாம், திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க கொடுக்குற நிர்பந்தமா இருக்கலாம், இல்ல மத்த சில உதிரி கட்சிகள் பண்ணக்கூடிய சேட்டையா இருக்கலாம். இது எல்லாமே தாவேக்காக்கு கிரெடிட்டா மாறுது. நேத்து ரொம்ப சொல்ல மாட்டேன், ஒரு சாதாரணமா நான் வந்து ஒரு ட்ரெயின்ல பா பாக்குறேன், ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து வேற ஒரு உதிரி கட்சியோட நபர் வந்து கொஞ்சம் விமர்சனம் பண்ணி கிண்டல் பண்ணி பேசுறாரு அணில் அது இதுன்னு. என் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க அம்மா சொல்றாங்க, இவனுங்களுக்கு என்ன சும்மா இப்படி சொல்லிட்டு இருக்கிறானுங்க, உங்க அரசியல் நீங்க பேசிட்டு போங்களே, ஏன் மத்தவங்களை பேசுங்க? அந்த அம்மா சொல்றாங்க, யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த நிலைமைக்கு மக்களை நீங்க தள்ளுறீங்க. உங்க அரசியல பேசுங்க, உங்க பாலிடிக்ஸ், நீங்க மக்களுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு பேசுங்க. அவன் என்ன அவன் என்ன அவன் என்னன்னு இருக்கீங்கன்னா உன் வேலையை நீ பாருண்டான்ற மாதிரி தான் இருக்கு. பக்கத்துல நல்லா படிக்கிற பையன் பேப்பரே பாக்குறியே, நீ எப்பதான் படிச்ச ஒரு கேள்வியாவது எழுதுவேன்ற கேள்வி வரும். அப்படிதான் எல்லா கட்சியும் போயிட்டு இருக்காங்க. இதனால தாவேக்காக்கு லாபம். ஆனா அவங்க அதை நோக்கி பயணிக்கல, மக்கள் நோக்கி பயணிக்கிறாங்க. அதுதான் சரியும் கூட நான் நம்புறேன்.
இந்த பிரச்சனைகளை வந்து இப்போ ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல டிவிகே இருக்கா? இப்போ அவங்க கேம்பெயின் பண்றாங்க, விஜய் பேசுறதெல்லாம் ட்ரெண்ட் ஆகுதுன்றதை யாரும் மறுக்கல. ஆனா இன்னும் கோர் இஷ்யூஸ் அவங்க டச் பண்ணாமே இருக்கிறாங்களே, இதை பண்ணாமே ஒரு ஆட்சி கட்டில போய் அமர்ந்துட முடியுமா?
இல்ல, முதல் விஷயம் வந்து அவங்க கோர் இஷ்யூஸை டச் பண்ணாம இல்ல. எது எதெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமோ அவசர காலத்துல தொடணுமோ அதை தொடறாங்க. இரண்டாவது, ஒரு ஒரு ஊர் சென்ட்ரிக்கு அவங்க டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஊர்களுக்கு போகும்போது அதை அங்க பேசுறது சால சிறந்ததா இருக்கும்னு பாக்குறேன். மூணாவது, எலெக்ஷன் கேம்பெயின் இன்னும் ஸ்டார்ட் ஆகல. நீங்க எதையுமே ஓவர் டோஸா கொடுக்கும்போது, நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்கோம், தவெக வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு எலிவேஷன்ல போயிட்டு இருக்குன்னா அந்நேத்துக்கு எப்ப எதை பேசணும், எங்க பேசணும், எங்க பேசினா அது மக்களோட மனசுல பதியும், ஓட்டா மாறணும்னு ஒண்ணு இருக்கு. நீங்க மூணு வருஷம் ஒரே விஷயம் சொல்லிட்டு இருக்கும்போது பீப்புள் கெட் போர்ட். மக்கள் தான் ரொம்ப சீக்கிரம் போர் ஆயிடுவாங்க. அவங்கள நீங்க என்டர்டைன் பண்றதா பெரிய விஷயம் பாலிடிக்ஸ்ல. ஸோ அவங்கள என்கேஜிங்கா என்டர்டைனிங்கா கரெக்டான ரோட்ல கொண்டு வரும்போது அந்த கலை சினிமால இருந்து அவருக்கு நேச்சராகவே புரிஞ்சு வளர்ந்துருக்கும் போது that is happening. கண்டிப்பா அதை தொடுவாரு. திமுகவை வீழ்த்தும் போது திமுக செய்த குற்றங்களையோ இல்ல கரண்ட்ல இருக்கக்கூடிய சிவிக் ப்ராப்ளம்ஸோ லா ஆர்டர் ப்ராப்ளம்ஸோ தொடாம போக மாட்டாங்க. ஆனா அது என்னைக்கு எப்போன்றதுதான் சர்ப்ரைஸ். அன்னைக்கு திமுக இதுக்கான கவுண்டர் எலிவேஷன் ரெடியா இருக்குமா, இல்ல டிஃபென்ஸுக்காக ரெடியா இருக்க மாட்டேதான் கேள்வி. அவங்க அந்த இடத்த தப்பு விட்டுருவாங்களோ எனக்கு தோணுது.
நன்றி.
Thanks for.